கறி மாரி தாங்க இருக்குது. இந்த
சரி வந்து பார்க்கும்போது
ரொம்ப நைஸாக இருக்கு.
கோழிக்குன்னு பிடிச்சி வெறியா இருக்கடா, எனக்கு தின்னணும்டா இன்னைக்கு.
அட வறுத்து தின்றோம்டா.
வறுத்து சிக்கனு.
அலா அலா என்ன கோழி இது திங்க போகிறோம் பிரியாணிங்கிறீங்க, என்னென்னமோ சொல்லிட்டு வரீங்க.
என்னண்ணா என்னண்ணா
ஏண்டா உங்கள் அப்பா மாலை போட்டிருக்காங்க, உங்கள் ரெண்டு பேர் அப்பா மாலை போட்டிருக்காங்க, இல்லை உங்களுக்கு கறி கேட்குதா? உங்களுக்கு 48 நாள் பட்னி கிடக்குண்டா, கறி கறி திங்க கூடாதா?
கடுப்பாருதுண்ணா எனக்கு சாப்பிடணும்ண்ணா, எனக்கு வெறியா இருக்கணும், இழுக்கணும்ண்ணா கறியை.
வெறியா இருக்குண்ணா கறி தின்னோன்னே.
வீட்டில் மாலை போட்டிருக்காங்கடா, சிக்கன்லாம் திங்க கூடாதா? ஆனால் வந்துட்டு சரி பார்க்க பாவமாக இருக்கீங்க, சிக்கனும் மட்டன் டேஸ்ட்லேயே வந்துட்டு நம்மள்ட்ட ஒரு வெஜ் ஐட்டம் ஒன்று இருக்குடா, சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அது வேணா உங்களுக்கு செஞ்சு தரேன் வாங்க. வணக்கம் போல. இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, பசங்க வீட்டில் மாலை போட்டிருக்காங்க. ஒரு 10 நாளாக வந்துட்டு கறி திங்காம பட்டினி கிடக்குறானுங்க. அதனால அவங்களுக்கு இன்னைக்கு வித்தியாசமாக இன்னைக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒன்று செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நீ வந்து பிளான்ட் பேஸ்டு மேக் மீட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ வித்தாங்க நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தாச்சு. இது டேஸ்ட் வேற லெவலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு செஞ்சு பார்த்துட்டு இவங்களுக்கு கொடுக்க போகிறான், எப்படி இருக்குன்னு தின்னு பார்த்துட்டு சொல்ல போறான். எப்போதுமே நம்ம எப்போ எந்த டிஷ் செஞ்சாலுமே வந்துட்டு நான்வெஜ்ஜை வந்துட்டு வெஜ் ஸ்டைலில் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வெஜ்ஜை வந்துட்டு நான்வெஜ்ஜாக செஞ்சு வேற லெவலில் இன்னைக்கு வந்து சாப்பிட போகிறோம். வாங்க போயிட்டு சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். இதுக்கு நம்ம வந்துட்டு அதிகமாக எந்த பொருளுமே போட தேவையில்லைங்க. வெங்காயம் தக்காளி இதை தான் நம்ம போடணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆனால் இதுலேயே பார்த்தீங்கன்னா மசாலா கொடுத்துருக்காங்க, கிரேவி மசாலா. இதெல்லாம் போட்டால் தான் அந்த டேஸ்ட், நான்வெஜ் டேஸ்ட் அப்படியே எடுத்து கொடுக்கும் போல இருக்கு. ஐயோ என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, உள்ள கறியை வந்துட்டு ஊற வச்சிருக்கானோ போல இருக்குங்க. ஆனால் அது ஃபுல்லாக வந்துட்டு வெஜ்ஜு, இது நான்வெஜ் கிடையாது. இது பார்க்க வந்துட்டு இந்த மீல் மேக்கர் இருக்கும் பாருங்க, அதே மாதிரி தான் இருக்குது. இந்த தண்ணியை ஊற்றிடணும்னு நினைக்கிறேன், அதில் ஊற்றிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, பார்க்கறதுக்கு அப்படியே கறி மாரி தாங்க இருக்குது. இந்த சிக்கனை வந்துட்டு அரைச்சி அது ஒரு மாவாக்கி வந்துட்டு கட் பண்ணி கட் பண்ணி போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. பாருங்க ஒவ்வொரு பீஸ் எப்படி இருக்காருங்க.
ஈரல் மாதிரி இருக்கு.
ஆமாம், ஈரல் மாதிரியே தான் இருக்குது லைட்டாக, நல்லா கொல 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 கொலன்னு.
மட்டன் ஈரல்.
இப்போ இதை தான் வந்துட்டு நம்ம சமைக்க போகிறோம். இதை இப்போ வந்துட்டு மேலே அப்படியே நல்லா தண்ணி ஊற்றி அப்படியே அலசிப்போங்க. பாருங்க, கறியை வந்துட்டு நம்ம பீஸ் பீஸாக போட்டு எடுத்துக்க போகிறோங்க, சின்ன சின்ன பீஸாக. அப்போ தான் பார்த்தீங்கன்னா மசாலா எல்லா இடத்துலையும் இறங்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
150 ரூபா. 350.
பார்த்தீங்கன்னா அமேசானு, ஃப்ளிப்கார்ட்டு, ஆன்லைனில் எந்த ஆன்லைனில் போய் கேட்டு பார்த்தாலும் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். இது வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு 3-4 நாளில் வீட்டுக்கு வந்துருங்க. உங்கள் வீட்டில் சின்ன பசங்களாம் இருப்பாங்க. நீங்கள் எப்போதும் டெய்லியும் வந்துட்டு நான்வெஜ் அது இதுன்னு செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு ஆசையை மூட்டி விட்டுருப்பீங்க. இப்போ திடீர்னு வந்துட்டு மாலை போட்டு செஞ்சு தராமல் வந்துட்டு அவங்களுக்கு விட்டிங்கன்னு வச்சுங்க, எல்லா பசங்களும் அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் திருட்டுத்தனமாக போயிட்டு கடையில் தின்னுறானோ பசங்களாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், அது மாதிரி நான்வெஜ் வெஜிடேரியனே வந்துட்டு நான் வெஜிடேரியன் மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனு நல்லா கட் பண்ணியாச்சுங்க. இதை இப்போ சமைச்சு எங்கள் வீட்டு பாயில் அது மாதிரி தான் பாருங்கள். திடீர்னு எங்கள் மாமா மாலை போட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல, அழுகுறான விட்டுக்கிட்டு வீட்டில். சரி அவனுக்காக தான் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி இது வந்து செய்கிறோமே நாங்கள். இப்போ அவனுக்காக தான் செய்கிறோம். இப்போ சமைச்சு வேறு லெவலில் நீ கொடுக்க போகிறோம், விட்டுக்கிட்டு அடிச்சு நிமித்த போகிறான்னு போகிறோங்க. இன்றைக்கி இது செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ஒன்றும் கிடையாது. அடுப்பை பற்ற வச்சு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கி லைட்டாக அப்படியே பச்சை மிளகா அப்புறமேட்டுக்கு வந்துட்டு நம்ம தக்காளியை வந்துட்டு அரைச்சி எடுத்து வந்துருக்கோம். அந்த சாஸ் அப்படியே ஊற்றி விட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க கறி. அதை எடுத்து போட்டு ரெண்டு வதக்க வதக்கினா போதுங்க, அப்படியே டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். அவங்க நல்லா சட்டி சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிப்போம். சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய்ங்க. வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கோங்க, இதை அப்படியே போட்டுருவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பச்சை மிளகா போட்டுப்போம், கீரி வச்சிருக்கோம். லைட்டாக அப்படியே காரமாக இருக்குங்க பச்சை மிளகா போட்டால், அதுக்காக தான். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுப்போம். அவ்வளோதாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் இந்த நான்வெஜ் ஐட்டம் எதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் வாசனையாக. அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. அடுத்து தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம், அதை அப்படியே ஊற்றிடுவோம்.
சபை நிற்கிறேண்ணா.
எங்க மசாலா பிரிச்சுட்டேங்க. பார்த்தா மோந்து பார்த்தா அந்த மேகி மசாலா வாசனை வருது. ஒரு நாள் நம்மளை ஏமாத்திட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்போ திரும்ப நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாவை போட்டு நல்லா கிண்டிடுவோம். ஃபுல்லாத்தையும் போட்டேன். ஏன்னா வந்துட்டு அவனை சொல்லுவானோ, நீ பாய் தாண்டா போட்டால் தான் டேஸ்ட் வரலன்ட்டானு வச்சுங்களேன். டேஸ்ட் மட்டும் வரலன்னா அந்த கம்பெனிக்காரனுக்கு இருக்குது. இந்த கறி அப்படியே கொட்டி வதக்கிடுவான். மசாலா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா வந்துட்டு அவனுக்கு கொடுத்த அளவு கரெக்டாக இருக்கும். நம்மளும் கரெக்டாக தான் போட்டிருக்கோம்.
ரொம்ப கிண்டக்கூடாது, இதாக உடஞ்சிரும்.
உடையாத அளவுக்கு பார்த்து கிண்டிக்க வேண்டியதாங்க.
பார்த்தா ஈரல் மாதிரி இருக்குது, ஆட்டு ஈரல்.
ஆமாம், ஆட்டு ஈரல் மாரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆட்டு ஈரல். இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உப்பு இருக்கா நம்ம வந்து டேஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா மசாலே கொடுத்துருப்போம் சில நேரத்தில். உப்பு இருக்குது, போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா அப்புறம் உப்பு வைக்க ஆரம்பிச்சிடும். லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம் நம்ம.
தண்ணி ஊற்ற மாதிரி இருக்குது.
தண்ணி பார்க்கறதுக்கு அப்படியே வந்துட்டு ஆட்டு ஈரலை வந்துட்டு சமைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. நல்லா பெருசாக இருந்தது. பீஸ் பீஸாக கட் பண்ண உடனே ஆட்டு ஈரல் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. இது நல்லா சமைச்சு கிமிச்சு முடிச்சு நல்லா எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தோன்னு வச்சுங்களேன், நல்லா தின்னுட்டு நல்லா இருக்குது தம்பி, ஆட்டு ஈரல் நல்லா நைஸாக இருக்குது, எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஆனால் வந்து அவ்வளோதாங்க. மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு அப்படியே இறக்கிடுவோம். முடிஞ்சுச்சு. பாருங்க, ரொம்ப நேரம் வந்துட்டு உள்ளே உட்காந்து கிடந்தானுவோம். இப்போ இந்த வாசனை வந்தோடனே வெளில விடேன்ட்டான் எல்லாம். எங்கே போயிருந்தீங்க ரொம்ப நேரம்?
காருல
கார் உள்ள உட்காந்துக்குங்க அப்படியே. ஏன் வரீங்க? தின்னு முடிச்சதுக்கப்புறம் வாங்க.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்கடா, எல்லாமே காரில் உட்காருடா.
இவனு பொய். இப்போ வாசனை திரும்ப திறந்தோடனே வந்துருவானோ, மூடி போட்டுருக்குன்னு ஓட்டானுவான்.
வா போப்பா, வீடியோ எடுத்துட்டியா?
பாருங்க, நல்லா வாசனையாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆன உடனே எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டோம் போல இருக்குங்க. இருக்கும்
என்னடா பண்ற? தாயத் கேக் நல்லா இருந்துச்சாடா?
இல்லை, அத்தனை பேர் தின்னாங்க நல்லா இருக்குன்னு, நீ என்ன நல்லா இல்லைங்கிற? நீ எனக்கே கேட்கல அந்த கேக்கு திங்கும் போதே தெரியுமா? கொத்தமல்லியை தூவி ஒரு 2 செகண்ட் அப்படியே கொதிக்க விட்டு அப்படியே இறக்கணும்னா அப்படியே கம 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 கமனு வெஜிடேரியன் கிரேவி, அது நான் வெஜிடேரியன் கிரேவி செம்மையாக ரெடி ஆகிடுச்சுன்னு தான் அர்த்தங்க. ரெண்டு கிண்டு கிண்டுவான்.
சிரிப்பு
அவங்க கிரிப்பாங்க, கிரிப்பவே தான் கிரிப்பாங்க.
அழகிய சிரிப்பு.
ஐயோ நல்லா இருக்கு.
அந்த சைடு தான் வாசனை வருது, இந்த சைடு வரலதான்.
அவ்வளோதாங்க, வேற லெவலில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்ல போகிறோம். இப்போ நான் சொன்னேன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கே இருக்கிற பசங்கள்கிட்டே கொடுத்து சாப்பிட சொல்லி எப்படி இருக்குன்னு கேட்க போகிறோம்.
சொல்லுங்க.
சாப்பிட எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணுங்க. நான் கூட சாப்பிட்டு பார்க்க. உப்பு இருக்காங்க?
டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக.
உப்பு இருக்காங்க?
உப்புலாம் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
இருக்கா? சாப்பிடுங்கடா தம்பி,
என்னடா தெரியாம திங்கிறான் போடுறான் அவன்.
ஏய் மித்ரன், நீ போ,
வா வா
போய் எடுத்துக்கங்கடா. சாப்பிட்றோம் அப்படியே போயிட்டு போங்கடா, எடுத்துங்க. ரெண்டா செட்டு மூணு போய் இருக்கிற சாப்பிடுங்க.
டாடி மாய் போடுறேன். இது கறி கிடையாதா?
எப்படி பாருங்க,
சாப்பிடு பாப்பா.
வெஜ்ஜுடா.
அவர் தான் சொல்லிட்டு.
ஏய் எடுத்து சாப்பிடுங்க பாப்பா, சாப்பிடுங்க எடுத்து.
கறி மாதிரி இருக்கா?
ஐயோ,
இப்போதான் பசங்க மாரி இருக்கிறாங்க எல்லாம். நீங்களும் சாப்பிடுங்க.
ஏ அது பசங்க சாப்பிட்டோம்.
இப்போ வந்துட்டு பசங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு, டேஸ்ட் நல்லா இருக்குன்னாங்க. நானும் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல இது எப்படி இருக்குன்னு.
சூப்பரா இருக்கே. நானும் தான்.
சரியான சூடுங்க. ஆ மசாலா தாங்க, சரியான மசாலாங்க, பயங்கரமான மசாலா. நல்லா உப்பு உப்பு காரம் கீரம் மசாலா டேஸ்ட்டு வாசனை சூப்பராக இருக்குது. கறி பார்த்தீங்கன்னா நான் சொன்னல முன்னாடி ஈரல் மாதிரி தான் இருக்குது. அப்படியே நைஸாக இருக்குதுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கடிச்சு சாப்பிடணும்னா அந்த கறி கடிச்சு சாப்பிட்ற அந்த ஃபீலே இல்லை, அப்படியே ரொம்ப நைஸாக இருக்குது.
செமையா இருக்கு.
உண்மையாக வேறு லெவல் டேஸ்ட்டுங்க, சரியான டேஸ்ட்டு. இது வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா இதுமாதிரி நான் வெஜிடேரியன் மாரி சாப்பிடணும்னு
நான் சாப்பிட்டு பாரு.
நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடலாம். அந்த பாருங்க, அடி நிமித்திராவில் இதுலேயே தெரிஞ்சிருக்கும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக போட்டிருக்காங்க. ஆனால் அதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா தான். 150 ரூபாய்க்கு இது வந்துட்டு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா சரியான ஒர்த்து. கண்டிப்பாக ஆன்லைனில் வந்துட்டு ஆன்லைனில் அமேசானு இதெல்லாம் இருக்குது, போய் தேடி பார்த்து வாங்கிக்க.
போட்டுதாங்க.
இதே நான் இது வாங்கியிருக்கேன், இதேமாதிரி வேறு ஏதாச்சும் பிராண்ட் இருந்தால் அதில் கூட நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட VILLAGE FOOD SAFARI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Tata, bye bye.